வணக்கம், இது உங்கள் actionfour. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கல்வி சேவையில் புதிய மைல்கல். மும்பையில் ஸ்ரீ கணேஷ் மெட்ரிகுலேஷன் பள்ளி பிரம்மாண்ட திறப்பு விழா. கல்வியே அழியாத செல்வம் என்ற உயரிய நோக்கத்துடன் வருங்கால தூண்களை உருவாக்கும் சீரிய முயற்சியாக ஸ்ரீ கணேஷ் குழுமம் தனது புதிய கல்வி நிறுவனங்களை தொடங்கியுள்ளது. ஸ்ரீ கணேஷ் குழுமத்தின் கீழ் தரம் வாய்ந்த கல்வியை வழங்கும் நோக்கில் ஸ்ரீ கணேஷ் மெட்ரிகுலேஷன் பள்ளி மற்றும் மாணவர்களின் திறனை மேம்படுத்தும் ஸ்ரீ கணேஷ் பயிற்சி வகுப்புகள் ஆகிய நிறுவனங்கள் முறைப்படி தொடங்கப்பட்டுள்ளன. இந்த விழாவிற்கு சமூக சேவகர் திரு சஞ்சய் பத்ரே சாஹேப் அவர்கள் தலைமை வகித்து புதிய கல்விப் பணிகளை தொடங்கி வைத்தார். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக திரு சுவாமி மூர்த்தி, திருமதி மகாலட்சுமி மூர்த்தி, திரு கணபத் சுவாமி சமூக சேவகர், திரு ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவினை திரு ராஜேந்திர புஜ்பால், திரு செல்வம் முத்துசுவாமி, திரு சாகர் ஜாட், திரு தஷ்ரத் பால் மற்றும் திரு பெலாபுர்கர் ஆகியோர் முன்னின்று நடத்தினர். விழாவின் சிறப்பு அம்சமாக சுரேஷ் கலைப்பள்ளியின் சிறப்பு பங்களிப்பும் இடம்பெற்றது. காலண்டர் வெளியீடு நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக தமிழர் நல முன்னணி சார்பில் காலண்டர் வெளியிடப்பட்டது. இந்நிகழ்வில் மும்பை கலியபாபு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். எங்களது கல்வி நிறுவனங்கள் மாணவர்களின் அறிவு திறனை வளர்ப்பது மட்டுமல்லாமல் அவர்களை சிறந்த குடிமக்களாக மாற்றவும் பாடுபடும் என ஸ்ரீ கணேஷ் குழும நிர்வாகிகள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.